M N two plus மற்றும் Cr three plus ஆகியவற்றின் எலக்ட்ரான் அமைப்புகளை தருக. Mn மாங்கனீஸின் அணு எண் இருபத்தி ஐந்து எனில் மாங்கனீஸில் இருபத்தி ஐந்து எலக்ட்ரான்கள் உள்ளன. மாங்கனீஸ் ஆனது இரண்டு எலக்ட்ரானை இழக்கும் பொழுது அது M N two plus என்ற நிலைப்புத்தன்மை வாய்ந்த அயனியை தருகிறது. M N two plus இல் இருக்கின்ற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்று. எனவே M N two plus இன் எலக்ட்ரான் அமைப்பு one s two, two s two, two p six, three s two, three p six, three d five. Cr three plus இன் எலக்ட்ரான் அமைப்பை பார்ப்போமா? குரோமியத்தின் அணு எண் இருபத்தி நான்கு எனில் குரோமியத்தில் இருபத்தி நான்கு எலக்ட்ரான்கள் உள்ளன. குரோமியமானது மூன்று எலக்ட்ரானை இழந்து Cr three plus என்ற அயனியை தருகிறது. Cr three plus இல் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையானது இருபத்தி ஒன்று. எனவே Cr three plus இன் எலக்ட்ரான் அமைப்பு one s two, two s two, two p six, three s two, three p six, three d three. இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.